எ.ஐ கூட சேர்ந்து coding கற்றுக்கலாம் வாங்க. 2 ப்ராம்ப்டில் பைதான் மாஸ்டர் ஆகலாம். எக்ஸ்பிளனேஷன் தமிழில் இருக்கும். உங்களுக்கு தேவையான tools VS Code, Python install ஆகிருக்கணும் உங்கள் சிஸ்டத்தில். குரோம் ப்ரௌசரில் chatgpt அவசியமாக தேவை. இவ்வளோதாங்க. பைதான் வந்துட்டு சிம்பிளான சின்ன வேலைகளை தான் செய்யும். அந்த சின்ன வேலைகளை எல்லாம் ஒன்றா சேர்த்து அதைத்தான் வந்துட்டு நம்ம பெரிய கோடாக மாற்றுறோம். அந்த சின்ன வேலைகள் என்னென்ன அப்படிங்கிறத முதல்ல கற்றுக்கிறது தான் இந்த ப்ராம்ப்ட் ஹெல்ப் பண்ணும். முதல் ப்ராம்ப்ட் வந்துட்டு என்னென்ன கான்செப்ட் பைத்தானில் இருக்குது அதை முதல்ல எனக்கு சொல்லு அப்படின்னு நம்ம கேட்குறோம். அதுக்கப்புறம் அந்த கான்செப்டை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் எப்படி கேள்வி கேட்கணும் அப்படிங்கிறதையும் chatgpt கேட்குறோம். chatgpt பேசிக் வெர்ஷனில் இந்த ப்ராம்ப்ட் நான் அப்படியே யூஸ் பண்ணியிருக்கேன். யூஸ் பண்ணதுக்கப்புறம் தமிழில் அது எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கு ஒவ்வொரு கான்செப்டையும். முதல்ல கான்செப்டை லிஸ்ட் பண்ணியிருக்கு. Variables and data types, operators அப்படின்ட்டு எல்லா கான்செப்டும் ஒவ்வொன்றா லிஸ்ட் பண்ணி ஒவ்வொரு கான்செப்டுக்கான தமிழ் அர்த்தத்தும் அதுக்கப்புறம் அதில் எப்படி நம்ம அடுத்த கேள்வி கேட்கறது அப்படிங்கிறதையும் காட்டியிருக்கு. டோட்டலாக வந்துட்டு 18 கான்செப்ட்ஸ், முக்கியமான கான்செப்ட்ஸ் பைத்தானில் இருக்குது. ஒவ்வொரு பைத்தான் கான்செப்டும் நான் எப்படி மாஸ்டர் பண்ணுறது, அதுதான் ரெண்டாவது ப்ராம்ப்ட். ரெண்டாவது ப்ராம்ப்ட்ல வந்துட்டு how to think about அப்படின்னு கேட்டு அந்த கான்செப்டை இங்கே உட்கார வைக்கணும். நம்மக்கிட்ட 18 கான்செப்ட் இருக்குது. அந்த 18 கான்செப்டும் நீங்கள் ஒவ்வொன்றா இதில் உட்கார வச்சு இந்த ஏரியாவில் show me with examples and code, how to think about variables and data types, இது வந்துட்டு மொதல் concept. Show me with examples and code அப்படின்னு நான் கேட்டிருக்கேன். அது என்ன பண்ணும், ஒவ்வொரு கான்செப்டுக்கும் அதை பற்றி எப்படி நம்ம திங்க் பண்ணுறது அப்படிங்கிற ஐடியாவை கொடுக்கும். இங்கே சிம்பிளாக தமிழில் வேரியபிள்ஸ் என்பது பெயரிடப்பட்ட டப்பா அப்படின்ட்டு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கு. நேம்டு பாக்ஸ், நம்ம வீட்டில் இருக்கிற சமையல் கட்டில் இருக்கிற டப்பாங்க மாதிரி டப்பாவில் நிறைய ஐட்டம்ஸ்லாம் இருக்கும், பருப்பு சர்க்கரை அப்படின்ட்டு. அந்த மாதிரி ஒரு வேரியபிள்ஸுங்கிறது ஒரு டப்பா அப்படின்ட்டு சொல்லியிருக்கு. கீழே ஸ்க்ரால் பண்ணீங்க அப்படின்னா வேரியபிள்ஸோட டிஃப்ரெண்ட் டைப்ஸ் என்ன, அதுக்கான தமிழ் அர்த்தங்கள் என்ன அப்படிங்கிறதும் சொல்லியிருக்கு. நம்ம அர்த்தங்கள் புரிஞ்சுக்கிறது மட்டும் முக்கியம் இல்லைங்க, அதை நம்ம எக்ஸிக்யூட்டும் பண்ணணும். ஸோ எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட VS Code already நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி இருக்கணும். VS Code install எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு kaninikamal சேனலில் போனீங்க அப்படின்னா இந்த 4 வீடியோவில் முக்கியமான டூல்ஸ் என்னென்ன நீங்கள் இன்ஸ்டால் பண்ணணும் coding கற்றுக்கிறதுக்கு அப்படிங்கிறத நான் இங்கே டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். அதை நீங்கள் வந்துட்டு இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இப்போ VS Code open பண்ணதுக்கப்புறம் உங்ககிட்ட github ரெப்போ இருந்தது அப்படின்னா github ரெப்போவில் அந்த VS Code open பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிக்கிட்டு அந்த ரெப்போவுக்குள்ள ஒரு புது ஸ்கிரிப்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. புது ஸ்கிரிப்டுக்கு வந்துட்டு வேரியபிள்ஸ் அப்படின்ட்டு பேரை கொடுத்துட்டு வேரியபிள்ஸ் கிரியேட் ஆயிடுச்சு. அந்த ஸ்கிரிப்டுக்குள்ள நம்ம கோடு இங்கே கொடுத்துருக்கிற கோடை அப்படியே காப்பி பண்ணுங்க. அது போய் அந்த ஸ்கிரிப்டில் பேஸ்ட் பண்ணுங்க. பேஸ்ட் பண்ணதுக்கப்புறம் நம்ம எக்ஸிக்யூட் பண்ண ஆரம்பிக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம கிட்ட VS Code இருக்கு, பைத்தான் இருக்கு. நம்ம சிம்பிளாக கண்ட்ரோல் டில்ட் அப்படிங்கிற ஷார்ட்கட் கீ யூஸ் பண்ணிட்டு நான் இந்த இடத்துல அந்த ஃபோல்டருக்குள்ளே போகிறேன். பைத்தான் வேரியபிள்ஸ் அப்படின்னு நான் கொடுத்தேன் அப்படின்னா எல்லா டேட்டாவும் இங்கே பிரிண்ட் ஆகும். இந்த மாதிரி அந்த ChatGPTல கொடுத்துருக்கிற கோடை அப்படியே எடுத்துட்டு வந்து நம்ம VS Codeல எக்ஸிக்யூட் பண்ணோம். இந்த எக்ஸிக்யூஷன் ப்ராசஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா உங்களோட கோடை லோக்கல்ல வச்சு நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா அந்த கோடோட நீங்கள் விளையாட ஆரம்பிக்கலாம். அந்த கோடு ஒவ்வொரு லைன்ல என்ன செய்யுது அப்படிங்கிறத ஆழமாக புரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணலாம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு இந்த மாதிரி ரெண்டு கிளாஸ் இன்ட் அப்படின்னு வந்திருக்கு. டைப் ஃபங்க்ஷன் என்ன பண்ணும்னா எனக்கு வேரியபிளோட டைப்பை கொடுக்கும். இன்னும் கொஞ்சம் ஸ்க்ரால் டவுன் பண்ணோம்னா ரீஅசைன்மெண்ட் எக்ஸாம்பிள், வேரியபிளுக்கு வேறு மதிப்புகள் திரும்ப ஒதுக்கலாம் அப்படின்ட்டு ரீஅசைன்மெண்ட் அப்படிங்கிறதுக்கான தமிழில் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்கு. வேரியபிள் வந்துட்டு ஒரு கண்டெய்னர் மாதிரி அப்படிங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள். இந்த எக்ஸாம்பிளில் வந்துட்டு என்ன ஜூஸ் நம்ம அசைன் பண்ணியிருக்கோம், ஆரஞ்சா இல்லை மேங்கோவா அப்படின்னு பார்க்கறதுக்கு. இப்போ நான் போய் அப்டேட் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணேன் அப்படின்னா ஒவ்வொரு தடவையும் அதே வேரியபிளுக்கு ரெண்டு டிஃப்ரெண்ட் வேல்யூ பிரிண்ட் ஆகும். பிரிண்ட் ஃபங்க்ஷன் அப்படிங்கிறது நீங்கள் வேரியபிளுக்கு உள்ள என்ன வேல்யூ அசைன் ஆயிருக்குங்கிறத காட்டுறதுக்காக உபயோகப்படுற ஒரு ஃபங்க்ஷன். இந்த மாதிரி ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்கும் ஒரு வேலை இருக்கு. அந்த வேலையை நீங்கள் வந்துட்டு டீப்பாக புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ஒவ்வொரு லைனுக்கும் பைத்தான் கோட்ல வேலை இருக்கும். அந்த வேலையையும் நீங்கள் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணணும். இன்னும் கீழே போனீங்க அப்படின்னா வெவ்வேறு டேட்டா டைப்ஸ் என்னென்ன இருக்கு அப்படின்னு அதுவே பிரேக் டவுன் பண்ணி எனக்கு காட்டிடுச்சு எக்ஸாம்பிள்ஸோட. ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கும் அதுவே வழி கொடுத்துருச்சு. அடுத்து என்ன கேள்விகள் கேட்கறது வேரியபிள்ஸ்ல அப்படிங்கிறதும் காமிச்சிருச்சு. ஆனால் நம்ம வேரியபிள்ஸ் பற்றி கற்றுக்கிட்டது போதும், நான் அடுத்த கான்செப்டுக்கு நான் போகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதே ப்ராம்ப்ட், ரெண்டாவது prompt, how to think about operators and how they are used அப்படின்ட்டு அந்த கான்செப்டோட நேமை மட்டும் நான் இங்கே மாத்துறேன். Show me with code and example அப்படின்னு வரும். ஆப்ரேட்டர்ஸுக்கான கோட் எக்ஸாம்பிள் கீழே இருக்கும். அந்த கோட் எக்ஸாம்பிளை திருப்பி வந்து VS கோட்ல புது ஸ்கிரிப்ட் கிரியேட் பண்ணுங்க. ஒவ்வொரு கான்செப்டுக்கும் ஒரு செப்பரேட் ஸ்கிரிப்டை கிரியேட் பண்ணி அந்த கான்செப்டை அதில் ஸ்டோர் பண்ணுங்க. அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா நீங்கள் ரிவ்யூ பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். என்னதான் ஏஐ உங்களுக்கு கோடு எழுதி கொடுத்தாலும் ரிவ்யூ பண்ண வேண்டியது உங்களோட பொறுப்பு. இந்த மாதிரி கற்றுக்கிறதுக்கு உங்களுக்கு கம்மியான நேரம் தான் ஆகும். இப்போ நான் உங்களுக்கு எடுத்து காமிச்சிட்டு இருக்கேன். ஆனால் நீங்கள் மொதல் தடவை பார்க்குறப்போ இதெல்லாம் கன்ஃபியூசிங்காக இருக்கும். அப்படிங்கிறப்போ நீங்கள் எந்த கான்செப்ட் நீங்கள் மெயினாக கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை மட்டும், அந்த லைனை மட்டும் நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணுற மாதிரி பண்ணிக்கலாம். அதுக்கு நம்ம மீதி இருக்கிற லைனை இந்த மாதிரி கமெண்ட் அவுட் பண்ணலாம். இந்த மாதிரி கமெண்ட் அவுட் பண்ணிட்டு நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணீங்க அப்படின்னா என்னோட பேர் மாறியாச்சு ஆப்ரேட்டர்ஸ் அப்படின்ட்டு. எக்ஸிக்யூட் பண்ணால் எனக்கு ஃபஸ்ட்டு 13 அப்படிங்கிறது மட்டும் வருது. A + B அப்படிங்கிற வேல்யூ 10 + 3 13 அப்படிங்கிறது மட்டும் பிரிண்ட் ஆகுது. மீதி இருக்கிறது எதுவுமே பிரிண்ட் ஆகலை. ஸோ கமெண்ட் அவுட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த லைன் மட்டும் எக்ஸிக்யூட் ஆகும். அந்த மாதிரி நீங்கள் ஈஸியாக ஒரு லைன் என்ன வேலை செய்யுது அப்படிங்கிறத கற்றுக்கலாம். இது வந்துட்டு நீங்களாக கற்றுக்கிறதுக்கு. இல்லை என்னால் என்ன இந்த மாதிரி பண்ணல அப்படின்னா இந்த லைனை காப்பி பண்ணுங்க. காப்பி பண்ணுறதுக்கு இங்கே காப்பி ஆப்ஷன் இருக்குது. காப்பி பண்ணிவிட்டு நீங்கள் ChatGPTக்கு ரிட்டர்ன் போய் நீங்கள் அந்த லைன் என்ன செய்யுதுன்னு கேட்கலாம். ஆனால் அந்த மாதிரி கேட்கறதுக்கு அவாய்ட் பண்ணுங்க. யூஸ்வலாக நீங்கள் கற்றுக்கிட்டு அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ChatGPT கிட்ட எல்லாமே கேட்கறது உங்களுக்கு டைம் கன்சியூமிங்கான ஒரு ப்ராசஸ் ஆயிரும். அதே மாதிரி இங்கே வேற ஆப்ரேட்டர்ஸ் பற்றியும் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு ஆப்ரேட்டர்ஸுக்கான சிந்தனை என்ன அப்படிங்கிறதும் கொடுத்துருக்காங்க. அதோட பர்பஸ் என்ன, அது என்ன வேலை செய்யும் அப்படிங்கிறதும் ChatGPTயை கொடுத்துருச்சு உங்களுக்கு. இதை நீங்கள் ரிவ்யூ பண்ணணும். முதல் தடவை நீங்கள் பண்ணுறப்போ வந்துட்டு மேபி 1 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் ஆகலாம். ரெண்டாவது தடவை நீங்கள் ரிவ்யூ பண்ணுறப்போ டைம் கம்மியாகும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் இந்த ரெண்டு ப்ராம்ப்ட், முதல் ப்ராம்ப்ட் வந்துட்டு என்ன கான்செப்ட்ஸ் அப்படிங்கிறத லிஸ்ட் பண்ணு அப்படின்னு சொல்கிறீங்க. ரெண்டாவது ப்ராம்ப்ட் வந்துட்டு அந்த கான்செப்ட் ஒவ்வொன்றுத்துக்கும் எக்ஸாம்பிள்ஸோட கோடை கொடு அப்படின்னு சொல்கிறீங்க. கொடுத்துட்டு நீங்கள் பண்ணுறது கோடை டைப் பண்ணால் ஓகே, அப்படி இல்லைன்னா நீங்கள் பேஸ்ட் மட்டும் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ண ஆரம்பிக்கலாம். ஓகே, இந்த மாதிரி நான் பண்ணிட்டேன், 18 கான்செப்ட்டும் நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன், ஒரு வாரமாக நான் ரிவ்யூ பண்ணிட்டேன், எனக்கு நல்ல கான்செப்ட்ஸ் புரிஞ்சிருச்சு அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா அடுத்து இந்த துறைகள் வெப் டெவலப்மெண்ட்டோ, ஜியோ ஆப்போ, டேட்டா அனாலிசிஸோ, ஏஐ டேட்டா சயின்ஸோ, இதில் எதில் வேணாலும் நீங்கள் வந்துட்டு இதே முறையில் ChatGPT use பண்ணி அந்த கான்செப்டை பற்றி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கலாம். அது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோவில் காட்டுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புறேன். வீடியோவுக்கு ஒரு லைக், அப்புறம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் கொலீக்ஸ் கூட. இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு இன்னும் வேணும், இதை பற்றி அப்டேட்ஸ் வரணும் அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. kaninikamal channel பார்த்ததற்கு நன்றி. மீண்டும் சந்திக்கும் வரை பவர்ஃபுல்லாக இருங்க.